W T C cycle இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இரண்டாயிரத்தி இருபத்தேழு ஸ்டார்ட் ஆகியாச்சு. இதில் முதல் டெஸ்ட் போட்டியாக இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக இந்தியா இங்கிலாந்து இவங்க ரெண்டு பேருமே மோத காத்து கொண்டிருக்காங்க. முதல் century of W T C cycle two thousand twenty five and twenty seven இது பதிவாகி இருக்குது பங்களாதேஷ் அணி கேப்டனோட பெயரில் தான். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சுரியை நேற்றைய நாளில் காலி மைதானத்தில் பதிவு செய்திருந்தார். அவரை தொடர்ந்து முஷ்பிகுர் ரஹீமும் சூப்பராக இந்த போட்டியில் விளையாடிக்கிட்டே இருக்காரு. பார்க்கலாம் இந்த போட்டி எவ்வளவு இலங்கை அணியினருக்கு ட்ரபிள் கொடுக்க போகுதுன்னு. அதே மாதிரி இருபதாம் தேதி ஆரம்பமாக காத்து கொண்டிருக்கின்ற இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் போட்டி மேலதான் ஊர் உலகத்தோட கண்ணே இருக்கு. காரணம், இந்திய அணி அங்க போயிட்டு ஜெயிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான். இங்கிலாந்து முன்னாள் பிளேயர்கள் எல்லாருமே இங்கிலாந்து அணி பயங்கர ஈஸியாக ரொம்ப சுலபமாக இந்த டெஸ்ட் தொடரை வெளில போகிறாங்க அப்படின்ட்டு ரொம்பவுமே கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. இந்த கான்ஃபிடென்ட் எல்லாத்தையுமே இந்திய அணியினர் முறியடிப்பார்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி ஜஸ்பிரித் பும்ரா தான் ஏன் கேப்டன்சி வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையுமே சொல்லியிருக்காரு. ஒரு டெஸ்ட் தொடரில், அதாவது இந்த ஐந்து போட்டிகளில் என்னால் மூன்று போட்டிகள் தான் மேக்சிமம் விளையாட முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் மூன்று போட்டிகளுக்கு நான் கேப்டன், இரண்டு போட்டிகளுக்கு இன்னொரு கேப்டன் அப்படின்னு இருக்கிறது நியாயமாக இருக்காது. ஸோ அதனால தான் நான் கேப்டன்சி வேண்டான்னு சொன்னதாக சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஐந்து வருடங்களுக்கு அப்புறமாக மகளிர் ஒரு நாள் கிரிக்கெட் தரவரிசையில் ஸ்மிருதி மந்தனா முதலிடத்திற்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயுமே எல்லா நாளுமே ஏதோ ஒரு விஷயம் புதுமையாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தமிழ் எஃப்எம்மோட இணைந்திருங்க. அதே மாதிரி இன்றைய நாளில் எட்டாவது டி டுவெண்ட்டி சதத்தையும் விளாசி இருக்காரு பிக் மேன் மேக்ஸ்வெல். ஸோ இதுக்கப்புறமாகவும் அதே ஃபார்ம் கண்டினியூ ஆகுமா இல்லைனா தொண்ணூத்தொன்பது ஃப்ளாப் போட்டிகள் வர காத்துட்டு இருக்கா? தொடர்ந்தும் பார்க்கலாம்.